ஓம் சரவண பவாய நமக. அந்தரங்க பக்தி. ஞானானந்த யதீந்திரர் என்ற ஒரு மகான் விநாயக பக்தியில் சிறந்து விளங்கினார். அவர் விநாயகப் பெருமானுடைய திருவுருவத்தை வைத்து முறைப்படி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவார். அந்த மகான் நகரங்களுக்கு செல்லுவார். வசதி இல்லாத கிராமப்புறங்களாகிய பட்டி தொட்டிகளுக்கும் செல்லுவார். ஆங்காங்குள்ள ஜனங்களை அழைத்து அவர்களுக்கு விநாயக மந்திரத்தை உபதேசித்து விநாயகப் பெருமானை உபாசிக்குமாறு செய்து பக்தி நெறியை பரப்பி வந்தார். அவருடைய விரிவான பூஜையில் பலரும் கலந்து கொண்டு மெய் மறந்து நிற்பார்கள். ஆம், அம்மகான் தமக்கு வரும் காணிக்கைகளை நல்ல இனிய பிரசாதங்கள் செய்வித்து சேவார்த்திகளுக்கு வழங்குவார். அவர் ஒவ்வொரு ஊரிலும் 4-5 நாட்கள் தங்கியிருப்பார். மாலை நேரங்களில் ஜனங்களுக்கு விநாயகருடைய பெருமைகளை எடுத்து விரிவுரை புரிவார். அவருடைய வார்த்தைகள் மதுரம் கனிந்து மிக்க இனிமையாக இருக்கும். அதனால் மக்களுக்கு பக்தி பரவசம் உண்டாகும். அன்பால் அணுகி வரும் அடியார்களுக்கு சிறிய அளவில் செய்த செப்பு விநாயகர், சந்தன மர விநாயகர், எருக்கம்வேர் விநாயகர் ஆகியவற்றை கொடுத்து தீட்சையும் தந்து விநாயகரை உபாசிக்குமாறு அறிவுரை கூறுவார். ஒரு சமயம் யதீந்திரர் தந்தனூர் என்ற கிராமத்துக்கு எழுந்தருளினார். அந்த ஊரிலுள்ள மக்கள் திரண்டு வந்து மகானை வணங்கினார்கள். அவர் வழக்கம்போல் பலருக்கு விநாயகர் திருவுருவை தந்து உபதேசித்து அருள் புரிந்தார். அந்த ஊரின் அக்ரஹாரத்தில் ஒரு ஏழை பிராமணர் இருந்தார். கும்பகர்ணன் இறக்கும்போது தனக்கே சொந்தமான தூக்கத்தை அந்த அந்தணருக்கு உயில் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டான். அதனால் தூக்கத்தில் ஊக்கத்துடன் உறங்கிக் கொண்டே இருப்பார். பகல் 1 மணிக்கு தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பார். சாப்பிட்டுவிட்டு கை ஈரம் உலர்வதற்குள் மறுபடியும் படுத்துக்கொள்வார். தூக்கமே ஆக்கமென நீக்கமற இருந்தார். அவருடைய மனைவியார் அருந்ததிக்கு சமமானவள். கணவனை கடவுளாக கருதி வந்தாள். தனவந்தர்கள் வீட்டுக்கு போய் குற்றேவல் செய்து அதனால் வரும் ஊதியத்தை கொண்டு கணவனை காப்பாற்றி வந்தாள். அந்த உத்தமிக்கு நம் கணவர் இப்படி உறங்கிய வண்ணம் இருக்கிறாரே, ஊரிலுள்ளவர்கள் ஞானானந்த யதீந்திரரிடம் சென்று உபதேசம் பெற்று விநாயகர் பூசை செய்கிறார்களே, அதுபோல் நம் கணவரும் பிள்ளையாரை வாங்கி வந்து வழிபாடு செய்யவில்லையே. பெண்ணாகப் பிறந்த நான் என்ன செய்ய முடியும் என்று எண்ணி ஏங்கினாள். ஒரு நாள் கணவரை மெதுவாக எழுப்பி குளிப்பாட்டி தோய்த்து உலர்ந்த ஆடையை உடுக்கச் செய்து பணிந்து நின்று தனித்த குரலில் கூறினாள். அன்புள்ள ஆர்வலரீர், நம் ஊருக்கு ஞானானந்த யதீந்திரர் என்ற ஒரு மகான் எழுந்தருளி இருக்கிறார். அவரிடம் பலரும் சென்று உபதேசம் பெற்று சிறு சிறு விநாயகர் திருவுருவங்களை பெற்று வந்து நேசித்து பூசிக்கிறார்கள். தாங்களும் சென்று ஒரு பிள்ளையாரை வாங்கி கொண்டு வாரும் என்றாள். ஏண்டி, பிள்ளையாரை வாங்கி வந்தால் தினம் குளிக்க வேண்டுமே. நீங்கள் என்று குளிப்பீரோ அன்று பூஜை செய்யுங்கள். மற்ற நாளில் நான் பூஜை செய்கிறேன். பிள்ளையாரை வாங்கி வந்தால் அவருக்கு தேங்காய், பழம், சுண்டல், பொரி, கடலை ஆகியவற்றுக்கு நாம் எங்கே போவது? நாம் உண்ணுகிற பழம், கஞ்சியை பிள்ளையாருக்கு படைத்தால் போதும். பிள்ளையாருக்கு அன்புதான் முக்கியம், ஆகாரம் முக்கியமல்ல. இதனை கேட்ட அந்த முரட்டு ஐயர் ராமபாணம் புறப்பட்டது போல் நேர யதீந்திரர் தங்கியிருந்த திருமடத்துக்குச் சென்றார். மாணவர் குழாங்களுக்கு இடையே முழு நிலாவைப் போல அமர்ந்திருந்த ஆச்சாரியாரை கண்டார். அவரை வணங்கி கேட்க வேண்டும் என்ற நியதி அறியாத அவர், குருவே, ஒரு பிள்ளையார் கொடு என்று உரத்த குரலில் கேட்டார். குருநாதர் புன்னகை பூத்து அந்த முரட்டு அந்தணரை பார்த்தார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.